தலைநகர் டெல்லியில் பெய்து வரும் கனமழையால் அங்குள்ள விமான நிலையத்தின் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் ஒருவர் பலியாகியிருக்கும் சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் தற்போது கனமழை பெய்து வரும் நிலையில் இன்று அதிகாலை பெய்த மழையால் விமான நிலையத்தில் உள்ள டெர்மினல் 1 மேற்கூரை பகுதியானது இடிந்து விழுந்துள்ளது. இதில் ஒருவர் பலியான நிலையில் 7 பேர் படுகாயமடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். மேலும் மேற்கூரை சீட்டுடன் சப்போர்ட் தூண்களும் விழுந்ததால் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த வாகனங்களும் கடும் சேதமடைந்துள்ளது. இதனால் டெர்மினல் 1 பகுதியில் உள்ள விமான சேவைகள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.